நான் தொழிலுக்காக இடம் மாற்றணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு எனக்கு வழிவகுக்க முடியுமான்னு கேட்டது யாரு? பாப்பா. என்ன இடமாற்றம்?
கண்ணாடி கடை வச்சிருக்கேங்க ஐயா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏற்கனவே 3 ஆண்டு காலங்களாக தொழிலில் மன நஷ்டமும் கடனும் பட்டு வேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய். இடைப்பட்ட காலத்தில் சில பேர்களை நம்பி பண ஏற்பாடு செய்து மனக்குழப்பத்தையும் அடைந்து விட்டாய். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். இப்போ உன்னுடைய தொழிலை வெற்றியாக்கி நல்ல முறையில நடத்தி தாரேன். இடம் மாற்றணுமா வேண்டாமாங்கிறத முடிவு எடுக்கணும்ல. தை மாதம் வரை இந்த இடத்துல ஓட்டு, அடுத்து வேற இடத்தை தார வெற்றிகரமா ஓடும். இதை விட பெரிதளவுக்கு வியாபார ஸ்தாபனமாக மலரும். என் போட்டாவை போட்டுக்கா, அசத்து போ. கால் வந்துட்டுவாமா. என்ன வழக்கு?
சொத்து 4-5 இது இருக்குங்க ஐயா. வேற ஒருத்தர்கிட்ட போட்டு கொடுத்துருந்தோம், கேஸ் போடுறதுக்காக கொடுத்துருந்தோம்.
கால் வந்துட்டுவாங்க. அந்த வழக்குல இன்னும் ஒரு பொம்பளை உரிமை சாட்டி குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
சரி சாமி.
அதனால அந்த சொத்து உரிமையை கிடைக்கிறதுக்கு வேண்டிய வழிவகுத்து தார 6 மாத காலம் அவகாசமாகும்.
அந்த பூர்வீக சொத்தோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கைக்கு வந்து சேருங்களாப்பா?
கண்டிப்பாக கிடைச்சாச்சு. அதுலதான் ஒரு பொம்பளை வில்லங்கமா இருக்கா, மாத்தி தாரேன்.
சரிப்பா. அம்மாவுக்கு ரொம்ப முடியாமல் இருக்கு.
இந்த விபூதியை கூட நல்லாயிருவா, போயிட்டு வா. கர்மசாமிக்கு வழக்கு இருக்கா? வாங்க. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏற்கனவே 17 ஆண்டுகளுக்கு முன்பு உறவினர்களால் பல வேதனைகளும் பாதிப்பு நடந்து செய்வினை உரை கோளாறுகளால் உறவினர்கள் பிரிந்து ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் இடையூறுகளும் தலைகுனிவும் ஏற்பட்டு வேதனை அடைந்த செல்ல மக்கள் நீங்கள் கால் வந்துட்டு வாங்க. இப்பொழுதும் போட்டி பொறாமையின் காரணத்தினால் உங்களுடைய சொத்து சம்பந்தமான விஷயத்தில் வழக்குகளை மேற்கொண்டு உங்களுடைய பணத்தை தட்டி பறித்து இடம் தெரியாமல் ஆக்க வேண்டும் என்ற எதிர்ப்பு முறையிலே இது நடத்தப்பட்டிருக்கு. இதுல உங்க பக்கம் நீதி இருக்கிறது. அதை நிலைநாட்டி வெற்றியை உருவாக்கி தந்தா போதும்ல, வேற என்ன வேணும்?
பையனுக்கு ஒரு குழந்தை
இந்த அப்படி ஆம்பளை பையன் பிறப்பான். என் பேர் கருப்பசாமி நோய். வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நிலமாலை முக்கணிகள் சரக்கோட வந்து வரத்தை வாங்கிக்காங்க. உட்கார்ந்து
சாமி, இந்த வேலை ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டை பண்ணி நான் சரியாக.
நிறைய பாலிசி கிடைக்கும் போ, அதுவே உன் பாலிசி. ஓகே வாமா, காலைல வந்துட்டு வாமா. என்னம்மா வேணும்? அளவே கூடாது,
எனக்கு எதுவுமே தெரியல.
நிதானமா இருக்கணும், அளவே கூடாது. வீட்டுக்காரர் எங்க இருக்கார்?
இது கூட தான்ப்பா இருக்காரு. 32 வருஷம் ஆயிடுச்சு. ஏது வாழ்க்கை புருஷன் கடை பொறுத்த இல்லை குழந்தைங்க.
அதான் என் புருஷனை பக்குவப்படுத்தி கொடுன்னு தான் நீ கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. அவனுடைய துயரம் கண்டு உன் உள்ளம் புண்படுது. இறைவா வாங்க, பக்கத்துல வா. உன்னுடைய உடம்பை போல ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். யாரோ எந்த தீவினைகளும் செய்து எனக்கு கேடு செய்திருப்பார்களோ என்ற ஒரு எண்ணம் உன் உள் மனசுக்குள்ள இருக்கு.
ஆமாப்பா, ஆமாப்பா,
அதனால ஒரு பக்கத்தில் உள்ள இடுப்பு, வலது புறத்தில் உள்ள வலியும் வேதனையும் தாங்க முடியாத துயர அலைகள் உனக்கு. சில நேரத்துல மண்டை கோளாறானது மாதிரி ஆகி இரவில் தூக்கம் இல்லாமல் சூசைட் பண்ணி கொள்ளலாமா அப்படிங்கிற எண்ணம் உன் உள்ளத்துல ஓடுது.
ஆமாப்பா, ஆமா.
அது அத்தனையும் தவறு. நான் கருப்புசாமி உன்னைய காப்பாத்தியாச்சு, நல்லா இருக்கலாம். கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. ஆனந்தமாக இருப்பீர்கள், ஆனந்தமாக இருப்பீர்கள். இந்தா
என்ன பெத்தவனே,
எந்தி குட்டி, எந்தி.
என்ன பெத்தவனே,
இந்தா உன் எண்ணமெல்லாம் நிறைவேறி நீ உயர்வாக இருப்பாய். வெற்றி உண்டு. எல்லோரும் உன் மனதை புரிந்து நடப்பார்கள் மகளே. வாழ்க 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 வாழ்க.
கோடி கோடி நன்றிப்பா.
நல்லா நல்லா ஆடாத ஆடாத, நல்லா நல்லா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி ஐயா எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு யாரோ கேட்கிறாங்களே, யாருப்பா அது? பாப்பா குழந்தை யாருக்கு? அப்படியே வீட்டுக்காரி அம்மாங்க
வீட்டுக்காரர் என்ன கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர் இருக்காங்க. அதில் நீ பம்பாயிலேயே அவ கோயம்புத்தூர் இல்லையா? அப்படி இல்லையே. அது கால் வா. கருப்பசாமி குழந்தை பெறக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கா? எங்களுடைய உடம்பும் கிரகங்களும் சூழல்களும் எங்களுக்கு இருக்கா இல்லையான்னு உன் பொண்டாட்டி அடிக்கடி குழம்புதான். உண்மையா?
ஆமாம்.
எனக்கு அந்த சக்தி குறைஞ்சிருக்கா, என் புருஷனுக்கு குறைஞ்சிருக்கா? நீ நினைச்சா அந்த சக்தியை கொடுத்து ஒரு பிள்ளையை கொடுக்க முடியும் அப்பா. ஏன் இவ்வளவு லேட்டு, ஏன் இவ்வளவு காலதாமதம், நாங்க என்ன பாவம் எந்த ஜென்மத்துல செஞ்சோம் அப்படின்னு ஒரு வேதனை. நாங்க ஒரு இடத்துக்கு பூஜைக்கு போயிருந்தோம். 72 வயசு உள்ள ஒரு மனிதன் ஒரு 4 வயது குழந்தைய கையில வச்சிருந்தார். இது யாரு உங்க பேரனான்னு என் கூட வந்தவர் கேட்டார். இல்ல என் பிள்ளைன்னு சொன்னார். எப்படி சொன்னாரு? என் பிள்ளைனாரு. வயசு 72, மனைவிக்கு 67 வயது. அந்த அம்மா டீச்சர். குழந்தை பிறந்த காரணத்தினால என்ன செஞ்சிருக்கு, விஆர்எஸ் கொடுத்துட்டு குழந்தைய வளர்க்கறதுக்கு உட்கார்ந்துருக்கு. அதனால கடவுள் நினைத்தால் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு வயதும் இல்லை வரம்பும் இல்லை. ஆனா உனக்கு பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமி பேர்வை கால் வந்துட்டு வா. இந்த மகனே ஐஸ்வர்யமா இருப்ப. இந்த கனியை வீட்டுல போய் சாப்பிட்டுரு, சந்தோஷமாயிருவேன். இந்த அப்படி கோயம்புத்தூர். கல்யாண சம்பந்தமா கேட்டு வந்தது யாரு? மாப்பிள்ளையே வந்திருக்காரா? மாப்பிள்ளை எங்க இருக்காரு? வாங்க மாப்பிள்ளை, சும்மா இருக்கீங்களா? கால் வந்துட்டு வாங்க. உனக்கு என்னடா கூட்டத்துல யாருக்கும் ஹார்ட் சம்பந்தமா சந்தேகம் இருக்காமல? யாருக்கு? இதயம் சம்பந்தமாக யாரோ பொய் சொல்றாங்களே. கால் வந்துட்டு வாங்க. என்னம்மா வேண்டும்?
சாமி பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணு அமைச்சு கொடுங்க சாமி.
அதுக்கு ஏன் அழுத?
அந்த பொண்ணு ஒரு பொண்ணு கூட பரவாயில்ல.
அந்த பொண்ணே வேணுமா வேற பொண்ணு வேணுமாடா?
பொண்ணு நல்ல பொண்ணாக இருந்தால் சேர்த்தி வைங்க.
உனக்கு விருப்பமா அந்த பொண்ணு மேல?
அது பையன் அவங்க ரெண்டு பேரும் சண்டை இல்லாமல் இருந்தால் சரிங்க சாமி. இவன் சந்தேகப்படுறேன், அதனால தான் எனக்கு.
பக்கத்துல வாங்க. இப்போ நம்ம இருக்கிறது கலியுகம். நம்ம திரேதாயுகத்திலேயோ கிருதாயுகத்திலேயோ துவார யுகத்திலேயோ இல்லை. துவார யுகத்திலேயே வந்து பல தவறுகள் நடந்திருக்கு. கிருஷ்ண பெருமான் அவதரித்த யுகம், கிருஷ்ணாவதாரம் நடந்த யுகம் துவார யுகம். அதுக்கு அடுத்ததான் கலியுகம். கலியுகத்துல வந்து சந்தேகப்படுவது இயற்கை, சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு நடக்கிறதும் இயற்கை. அப்படி அதை பெருசா ஆக்கி கூட கூடாது நினைச்சுதான் நம்ம சமுதாயம் சட்டம் எப்படி ஆயிடுது? ஆணுக்கு பெண் நிகர், ஆணுக்கு பெண் நிகர், எல்லோருக்கும் சம உரிமை. கற்பென்று வைத்தால் அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் நிகர் என்று வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டான். கற்பு ஒழுக்கம்னு சொன்னா அது ஆணுக்கும் ஒண்ணுதான் பெண்ணுக்கும் ஒண்ணுதான். அப்போ உன் பக்கத்துல ஒரு மைனஸ் இருந்துச்சு, அவன் பக்கத்துல ஒரு மைனஸ் இருக்கதான் செய்யும். அதனால கிணத்துல கிடக்கிற தண்ணி கலங்கி கிடக்கிறத பத்தி இங்க பிரச்சனையே இல்லை.
ஆமாங்க.
கிணத்துக்குள்ள கிடக்கிற தண்ணி கலங்கி கிடக்கிறத பத்தி பிரச்சனை இல்லை. அதை கோழி எடுத்து குடத்துல கொண்டு வந்து வீட்டுல வச்சிருக்கும் போது தெளிஞ்சிருந்தா தான் குடிக்க முடியும், கலங்கி இருந்தா தூரத்தான் ஊட்ட முடியும்.
சரி.
உண்மையா இல்லையா? இப்ப அந்த வண்டி கிணத்துக்குள்ள கிடக்கு, இன்னும் ஒரு கேனுக்கோ ஒரு குடத்துக்கோ வரல.
சரி.
அதனால அதை கலங்கி இருக்குன்னு நீ முடிவுக்கு வரக்கூடாது. சோசியலிசமா பேசுறத வச்சு, ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசுறத வச்சு உன் உள்ள புண்படுது. நீ என்ன முடிவு எடுக்கிற? நீ இவங்கள்ட்ட பேசாத அப்படின்னு நீ சொல்ற, ஆனா அவங்க பேசுறாங்க. அப்ப என் சொல்ல மீறி பேசும் பொழுது அதுல ஏதோ இருக்கு என்பது உன் சந்தேகம். நாளைக்கு இதே சந்தேகம் வலிமையானால் உன் வாழ்க்கை இனிக்காது. அப்ப அந்த கேரக்டர் மாறுமா மாறாதா என்பது ஒரு கேள்வி. மாறாது சத்தியமா. கால் வந்துட்டு வா. உண்மைதானே சொல்லணும். பொறுத்து ஏற்றுக்கிட்டா வச்சுக்கா, இல்லைன்னா தூர தூக்கி ஏறி. தேனுன்னு தெரிஞ்ச பிறகு ஏன் தோல்ல தூக்கி போடுத? அது கொட்டிருந்தா விஷம் இல்லையா? உண்மையா இல்லையா?
ஆமாம்.
இந்த மனதை செம்மைப்படுத்தும் மகனே, நிதானமாக இரு, வெற்றி உண்டு உனக்கு. போ.
சரியா தூக்கம் வர மாட்டேங்குதுங்க.
வராது. பொம்பளைகிட்ட மரத்தை கொடுத்தா எப்படி தூக்கம் வரும்?
சரிங்க.
மனதை மாத்துடா தம்பி, அமைதி வருவாய், வாழ்க.
சீக்கிரமா ஒரு பொண்ணு அமைச்சு.
உடனே செஞ்சிருவோம், போ, வந்துரும். தை மாதத்தோட பொறுமையாரு, முடிவு ஒழுங்காக எடு, போ.
சரி.
எப்பொழுது ஆசையும் விருப்பமும் அதிகரிக்கிறதோ அப்பொழுது துன்பம் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் மறைமுகமாக. ஆனால் ஆசையும் விருப்பமும் எப்பொழுது தடைபடுகிறதோ துன்பம் நம் தோளில் ஏறி குதித்துக் கொள்ளும். ஒரு மனுஷன் ஆட்டை பிடிச்சி இழுத்துக்கிட்டே போனார். அந்த ஆடு போக மாட்டுக்கு. ஆட்டை இழுத்துக்கிட்டே போனான், ஆடு போக மாட்டுக்கு, கர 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 இழுத்து போனார். ஒருத்தன் சொன்னா, ஆடு இழுத்துக்கிட்டு போகுது பாரு அப்படின்னா. என்ன ஆடு இழுத்துக்கிட்டு போகுது? ஆட்டை தலையா ஆளு இழுத்துக்கிட்டு போறாரு, நீ ஆடு இழுத்துக்கிட்டு போகுதுன்னு சொல்ற, பொறுத்திருந்து பாரியா அப்படின்னா. அந்தால அந்த ஆட்டை ஒரு சின்ன ஒரு மர செடியில கட்டி போட்டு குளத்துல முகத்தை கழுவுறதுக்கு போனாரு. இவன் எழுத்து வரும்னு ஆடு அத்துக்கிட்டு போயிடுது. ரெண்டாவது தரம் அந்த தும்பை பிடிச்சாரு. ஆடு முன்னால போது ராஜா பின்னால போனாரு. அப்பன்னு சொன்னா, இப்ப யாருடா இழுத்துக்கிட்டு போறா? ஆடுதான் மனிதனை இழுத்துக்கிட்டு போகுது ஐயா. இது வேணும்னு நினைச்சா தலடா அவன் பின்னால போகணும். இந்த ஆட்டை வேண்டாம்னு சொல்லிட்டாம்னா தும்ப தூர விட்டுறலாம்ல, விட்டுடான்னா விட்டுட்டான். என்ன காரணம்? வேணும்னா எல்லாத்தையும் சுமந்துதான் ஆகணும். வேண்டாம்னா கழுதைய தூரத்துக்கு விட்டு போயிட்டே இருக்கிறியா, அதை விட்டு கடந்து போ, அப்பதான் உன் வாழ்க்கை செம்மையாகும். இல்லைன்னா இல்ல. என் உடன் பிறந்த சகோதரனுக்கு வாழ்க்கை அமையணும்னு கேட்டு வந்தோம் யாருடா? வா. அருள்வாக்கு மட்டும் நடக்கணும்னு நினைக்க கூடாது. அது சம்பந்தமா நிறைய ஞானம், நிறைய கருத்து, நிறைய விஷயங்கள், நிறைய அனுபவ விளக்கங்கள்லாம் இங்க நடக்கு. உண்மையா இல்லையா? ஆமா. அப்புறம் சொன்னா பாருங்க, கல்லுக்குள்ள இருக்கிற தேரைக்கு உணவளிப்பாரு சிவபெருமான். என் மனதை புரிஞ்சு அவனை தருவாரு, கூட்டு வருவேன் அப்படிங்க. ஆழமான காதல், அவன் வச்ச பாசம். என்ன நம்ம என்ன செய்ய முடியும்? உன் தம்பிக்கு கல்யாணம் நடக்கணும், வயசு திறப்போம், கண்ண மூடு.
42.
குருவித்தலையில் நெய் வைத்தது போல ஒழுகிக்கொண்டே இருக்குதே கருப்பசாமி. கல்யாணம் உண்டுமா? உண்டு. கால் உண்டுவா. ஆடு மாடுகள் எங்கேயும் வச்சிருக்கீங்களாப்பா? பசுமாடு வச்சிருக்கீங்களாடா? பசு மாடு வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை சார்.
வச்சிருந்தீங்களா?
ஆ சரிங்க. பால் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன்.
பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஏன்டா இப்ப எல்லாம் நின்று போச்சு?
முடியல, மாடு ஏதாவது ஒன்று ஆகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அதை
ஓயாம செத்துக்கிட்டே இருந்துச்சு, காணாம போய்கிட்டு இருந்துச்சு, சரியா உத கொடுக்காம பால் கொடுக்காம மடுவெல்லாம் வீங்கிக்கிட்டு இருந்துச்சு.
ஆமாங்க.
அதானே கால் விட்டுவ.
ஆமாம்.
அது ஏன்னு கேட்க வரல இந்த பேர். என்னைக்கோ நடந்துச்சு, அதை ஏன் நம்ம கேட்கணும்? இப்ப எனக்கு கல்யாணம் நடக்கணும். நம்ம சொன்ன எவன் தான் கேட்கான்?
7 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு பசுவின் கன்றை எம்பெருமான் பழனிமலை முருகனுக்கு தானமாக கொடுத்திருந்தால் இன்னைக்கு உன் தம்பிக்கு கல்யாணம் நடந்து 2 பிள்ளைகளுக்கு இடுப்புல இருக்கும். அன்னைக்கு யாரும் உங்களுக்கு வழிகாட்டல. கர்மமும் பாவமும் உங்களை தடுத்து நிறுத்தி விட்டது. இன்று ஒரு பசுவின் கன்றை பிடித்து ஆவினும் குடியில் வாழும் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு தானமாக கொடுத்தால் இந்த தை மாதத்துக்கு உட்பட திருமண அறிகுறிகள் தோன்றும், மங்களம் பெருகும், ஆணொன்று பெண் ஒன்று பெறுவார். ஆம்பளைக்கு ஆறுமுகம் என்று பேர், பெண்மகளுக்கு மகாலட்சுமி என்று பேர். வெற்றி அடைவாய் மகனே. இந்தா தொழில் தொடங்கு, அசத்து போ. கர்மசாமிக்கு கடன்பட்டு மனவேதனைப்பட்டு வந்தது யாருப்பா? யாரெல்லாம் வந்தீங்க செல்ல மக்களே? வாங்க வாங்க. ஆறுதலை வழங்கும் உங்க அப்பாங்க கால் வந்துட்டு வா. உங்களுக்கு அப்பாவும் நான் தான், அம்மாவும் நான் தான். வா, அழக்கூடாது. எனக்கு இந்த உலகத்திலே பிடிக்காதது அழுக. எல்லோரும் ஆனந்தமா இருக்கணும், எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லோரும் சிரிக்கணும், பரிபூர்ணமா வாழணும். நீங்க பெற்ற கடனை தீர்த்து உங்களை மகிழ்ச்சியா வாழ வைக்கிறேன். உனக்கு ஒரு முறையான ஒரு வருமானத்தை தரக்கூடிய வழியமும் வகுத்து தாரேன். வேற என்ன வேண்டும்?
சாமி வேலை கிடைக்க மாட்டேங்குதுங்க சாமி.
வருமானத்தை தாரம்ட்டு வேலை கிடைச்சாச்சு,
எனக்கு வேலை கிடைச்சிடாதுங்க சாமி. மனசு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கணும் சாமி. நல்லா சம்பளத்தோட
கிடைச்சாச்சு. எஸ், சந்தோஷமா இரு.
சாமி பையன் பெங்களூர்ல கம்பெனி கம்பெனியா ஏறுற வேலை கிடைக்கும்.
உன் பையனுக்கு அடுத்த மாதம் கம்பெனில வேலை கிடைக்கும். ஒருத்தைய லவ் பண்ணுவான், கெட்டுவான், நல்லா இருப்பான்.
சரி சாமி, சரி சாமி.
சாமி சொத்து பிரச்சனை தீருமாங்க சாமி. 2 ஏக்கரை 8 சென்ட்டுங்களோடுங்க சாமி.
உங்க பிரச்சனையை தீர்த்தார 3 முறை என்னை பார்க்க வாங்க.
சரி சாமி, சரி.
மகிழ்ச்சி அடையுங்கள். ஆனந்தமாறு ஆனந்தமாறு. கர்மசாமிக்கு கருப்பசாமிய முன்னோர்கள்ல யாருக்கோ கேன்சர் இருந்துச்சுன்னு எனக்கு தெரியுது. யார் வீட்டுல யாருக்கோ முன்னோர்களை பெரியவங்க யாருக்குப்பா கேன்சர் போனாங்க? யாருக்குடாது மறுத்துருப்பாங்க. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எந்த கற்பனையும் இல்லை, எந்த ஒரு பிழைகளும் இல்லை. 3 ஜென்மங்களுக்கு முன்னால் செய்த பாவத்தின் வினைகளினால் ஒருவருக்கு தீராத நோய் கேன்சர் வந்தது. அதனுடைய வாரிசில் ஒருவருக்கோ 2 விழிகளில் படலங்கள் ஏற்பட்டு பார்வைகள் குன்றியது. இன்னும் ஒருவருக்கு இப்படி ஒரு நிலை இருக்கும் என்பது உண்மையாகும். ஒரு ஜென்மத்துக்கு ஒருவர் என்று சொன்னாலும் மூவருக்கு உண்டு. அதனால் அது ஓ வயிற்றுல பிறந்த பிள்ளைகளுக்கு இருந்துவிடக் கூடாது என்பது உன்னுடைய எண்ணம். அப்படி யாருக்கும் வராத மகனே, நீ வெற்றி அடைவாய். கால் ஒன்று வா. வேற என்னப்பா வேணும்? இந்த பார்வையை கொண்டு வர முடியுமா என்று தெளிவுபடுத்த 3 மாத கால அவகாசம் இருக்கு. வெற்றி உண்டு. காஸ்மிக் ஆபரேஷன் தான்.
தூங்க முடியாது இல்லைங்க சாமி.
இன்னையிலிருந்து என்னைய பிரார்த்தனை செய் மகனே.